Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, vijay அவர்களுடைய டார்க் சைட் ஆஃப் அரசியல் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எக்ஸாம்பிளுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவருடைய டெத்தப்ப vijay மேல மட்டுமே செருப்பு தூக்கி வீசினாங்க, கரெக்டா? இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அதுதான் உண்மை. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல சொல்றேன். அண்ட் அது மட்டும் இல்லாம vijay அவர்கள் சீக்கிரட்டா ஒரு தலைவரை மீட் பண்ணதா சொல்றாங்க. அந்த மீட்டிங் மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சில இடங்கள் கிடையாது, பல இடங்கள்ல vijay ஜெயிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. யார் அந்த சீக்கிரட்டான ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்ப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாம vijay அவர்கள் சொத்தை பாதுகாக்க தான் அரசியல் வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டுனாங்க பாத்தீங்களா? இந்த உருட்டுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன அப்படின்றதும் இந்த வீடியோல பார்ப்போம்.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
அண்ட் ஒரு சில சேனல்லே பேச தயங்குற விஷயத்த இந்த வீடியோல உங்ககிட்ட ஓப்பனா உடைக்க போறேன். ரைட், இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நான் அந்த லோகேஷ், இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி ஜென்யூனான கண்டென்ட் எல்லாமே உங்க மொபைல்ல வந்து சேரும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க எதிர்கட்சி எல்லாம் பார்த்து பயப்பட வேணாங்க. இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியா பார்த்தா ரொம்பவே பயப்படணும். ஏன்னா இதை வச்சு ஒருத்தரை மேலே ஏற்றி விடவும் முடியும், ஒருத்தரை குழி தோண்டி கீழே புதைக்கவும் முடியும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஒரு ஷார்ப்பான ஒரு வால் தான் இந்த சோசியல் மீடியா. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி vijay அவர்கள் Lcu மூவிக்குள்ள கேமியோ பண்ண வாய்ப்பு இருக்கே தவிர தளபதி சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் அவர் எந்த படமுமே பெருசாக நடிக்கவே மாட்டார். இது ஒரு செம்ம போல்டான ஒரு விஷயங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அவருடைய சேலரியே இருநூறு கோடி அப்படின்னு சொல்றாங்க. இனி ஒரு அஞ்சு படம் பண்ணானே அசால்ட்டா ஆயிரம் கோடி ஆச்சு. ஆனா அதெல்லாத்தையும் மீறிட்டு முழு நேர அரசியலுக்கு வந்து நான் மக்களுக்கு சேவை பண்ண போறேன்னு சொல்றக்கே ஒரு தனி தைரியம் வேணும். அதெல்லாம் விடுங்க, இன்னைக்கு அரசியலுக்கு வரணும்னு சொல்லி ஒரு கோட்டையை கட்ட ஒரு ஃபர்ஸ்ட் செங்கல் எடுத்து வச்சிருப்பார் பாத்தீங்களா? அதாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதை அவர் எப்ப எடுத்து வச்சாருன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடியே. எஸ்எஸ்சிக்கு கலைஞர் மேல ஒரு அன்பு இருக்குங்க. அதையும் தாண்டி கலைஞர் அண்ட் எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பத்தியும் கலந்து ஒரு தலைவன் வந்தாங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு தலைவனா வருவான், அந்த மாதிரி ஒரு தலைவனா vijay அவரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டார் அவருடைய அப்பா. ஆனா அப்ப vijay அவர்களுக்கு அவ்வளவு அரசியல் புரிதல் இல்லாத காரணத்தினால அவங்க அப்பா சொல்றதுக்கு கேட்டு நிறைய படங்கள் கமிட் ஆகி நடிச்சிட்டு வந்தாரு. ஆனா vijay அவர்கள் கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடியே மக்களுக்கு நல்லது பண்ணணும், நம்ம அரசியல இறங்கி சொசைட்டிக்கு நல்லது பண்ணணும்னு சோசியல் சர்வீஸ் பண்ற குணம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டதா சொல்றாங்க. இருந்தாலும் அவருக்கு என்ன தோணி இருக்குன்னா, நம்ம இப்ப அரசியல் வரக்கூடாது, நம்ம இப்ப வளர்ந்து வந்துகிட்டு இருக்கோம், நம்ம கொஞ்சம் நம்மளை பினான்சியலா ஸ்டேபிள் பண்ணிக்கணும். ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டா பணம் ஏகப்பட்டது தேவைப்படும். நம்மளுடைய சொந்த பணத்தை இறக்கும் போது தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்ய முடியுமே தவிர வேற யாராவது நமக்கு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபண்டு பண்ணாங்கன்னா அவங்க சொல்றதை நம்ம செய்யணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பத்திலே ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தளபதி அவர்கள் அவருடைய பேஸ்மெண்ட்டை பயங்கர ஸ்ட்ராங்கா போட்டிருக்காருங்க. ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், ஸ்டாக்ல இன்வெஸ்டா இருக்கட்டும், இப்படி நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே பிளாக் மணியா ஒயிட் மணியா அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அவர் நடிச்ச படத்துல வாங்கிய அட்வான்ஸ் மற்றும் சம்பள பணம், ஆஹ் இதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா, vijay அவர்கள் தன்னோட சொத்தை பாதுகாக்க தான் அரசியல் வராரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், சொத்தை பாதுகாக்கணும்னா அந்தந்த அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்தாலே போதும். நீ எதை சொல்ற, லஞ்சத்தை சொல்றியா இல்ல கணக்கு வழக்க சொல்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன் நான் எதை சொல்றேன்னு சொல்லிட்டு. புரிஞ்சவங்க நான் எதை சொல்றேன்னு கமெண்ட் பண்ணுங்க, பார்ப்போம் பார்ப்போம் எத்தனை பேர் கரெக்டா கமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க விட்டேன், இந்த சொத்து மேட்டர். ஸோ இந்த சொத்தை பாதுகாக்க தான் வராரு அப்படின்னு சொல்றது எல்லாமே இன்னைக்கு இருக்கிற அரசியல் தந்திரம். ஸோ இதை வச்செல்லாம் நம்ம அட்டாக் பண்ண தேவையில்ல, ரைட்டு. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா vijay அவருடைய தெளிவான அரசியல். இவர் வந்து ஒரு தெளிவான அரசியலுக்கு எப்ப இறங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதா பத்தான்னு தெரியலங்க. அப்ப ராகுல் காந்தி அவரை மீட் பண்ணியிருக்காரு. அப்ப நிறைய பேர் இவர் ஒருவேளை கட்சியில ஜாயின் பண்ணிட்டாரோ அப்படின்லாம் பேசி ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அண்ணாசிரியர் போராட்டத்தில் கலந்துகிட்டதா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்துகிட்டதா இருக்கட்டும், அண்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுல மோடியை மீட் பண்ணாரு. நீட் தேர்வுல மரணம் அடைஞ்சாங்க பாத்தீங்கன்னா நம்ம சிஸ்டர் அனிதா, அவங்க குடும்பத்தை நேர்லயே போய் மீட் பண்ணதா இருக்கட்டும், அண்ட் அது மட்டும் இல்லாம அவருடைய ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமா பார்த்து ஏகப்பட்டது நல்லது பண்ணிட்டே வந்துட்டு இருந்திருக்காரு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டும் சரி, ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட்டும் சரி, இவர் பண்ற விஷயத்த கவனிக்கவே இல்லை. சரி ஏதோ செங்கல் எடுத்து வச்சு வீடு கட்டிட்டு இருக்கான் போல அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அப்ப தெரியாது இது வீடு கிடையாது கோட்டை அப்படின்னு சொல்லி. ரைட்டு, அதெல்லாம் விடுங்க. இது வரைக்கும் நான் சொன்ன விஷயத்த எல்லாமே நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா இன்னி சொல்ல போற விஷயத்தை கேட்டா ஷாக் ஆயிருவீங்க. அதாவது vijay அவர்கள் நான் சீக்கிரட்டா ஒரு தலைவரை மீட் பண்ணாரு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவர் வேற யாரும் இல்ல, பிரசாந்த் கிஷோர் தான். யாருப்பா அவரும் எனக்கே பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களான ஆந்திராவை சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டியா இருக்கட்டும், நம்ம சிஎம் ஸ்டாலினா இருக்கட்டும், பிஎம் நரேந்திர மோடியா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் ஜெயிச்சதுக்கு அவங்க அரசியல் வாழ்க்கைக்கு பின்னாடி இருந்து ஒர்க் பண்ண ஒரு மாஸ்டர் மைண்ட் தான் இந்த பிரசாந்த் கிஷோர்.
யார் யாவரு?
ஸோ இவரை தளபதி மீட் பண்ணி ஒரு சில அரசியல் அட்வைஸ் எல்லாம் கேட்டதா சொல்றாங்க. மேபி ஒருவேளை ஒருவேளை இப்படி ஒரு மீட்டிங் நடந்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சில இடங்கள் கிடையாதுங்க, பல இடங்கள்ல vijay அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ரைட்டு, அடுத்து எதிர்ப்புக்கு வருவோம். கொஞ்சம் நஞ்சமா எதிர்க்கிறாங்க அவரை. இப்ப சினிமா துறையில vijay அவர்களுக்கு பயங்கரமான எதிர்ப்புங்க. ஓப்பனா சொல்ல போனா நம்ம கேப்டன் விஜயகாந்த் மறைவு இருக்குல்ல, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மறக்க முடியாத ஒண்ணுதான். அதுல ஏகப்பட்ட நடிகர் சங்கத்தை சேர்ந்த நடிகர்களே வரல. கேட்டா என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஃபாரின்ல ஷூட்ல இருக்கோம், நாங்க ஹாப்பி நியூ இயர் கொண்டாடி இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் பின்னணி அப்படின்றாங்க. இன்னைக்கு இருக்கிற கரண்ட் கவர்மெண்ட்டை நாங்க பகச்சுக்க விரும்பல அப்படின்றாங்க. இதனாலதான் நிறைய நடிகர்கள் கேப்டன் அவர்கள் மறைவுக்கு வரல. ஏன்னா கேப்டன் அவர்கள் ஒரு நடிகனா மட்டும் பார்க்காம அவருடைய கடைசி காலகட்டத்தில் ஒரு கட்சி தலைவராக தான் போற்றப்பட்டாரு. ஸோ அதனால ஒரு கட்சி தலைவரோட மறைவுக்கு நீங்க நடிகர் சங்கத்திலிருந்து போவீங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நிறைய நடிகர்கள் போகவே கிடையாது. இது ஒரு சில பேர் நம்பலாம், இன்னும் ஒரு சில பேர் நீ உருட்டுமா உன் நல்ல மனசு நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லலாம்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எக்ஸாம்பிள் சொல்றேனே, பாரதி ராஜா அவர்கள் கேப்டன் அவருடைய டெத்துக்கு வரவே இல்லை. கேட்ட என்ன சொன்னார்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதே பாரதி ராஜா அவர்கள் இளையராஜா அவருடைய பொண்ணான பவதாரணி நினைக்கிறேன் அவங்களுடைய டெத்துக்கு போனாங்க.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
இளையராஜா பொண்ணு டெத்துக்கு போன ஒருத்தர் ஏன் கேப்டன் அவருடைய டெத்துக்கு வரல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. கேட்டா ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொன்னாங்க. ஹெல்த் இஷ்யூ எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் பின்னணி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா vijay அவர்கள் அதை எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு போனனாலதான் யார் மேலேயுமே எரியாத செருப்பு vijay மேல மட்டுமே எரிஞ்சாங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் நான் vijay அவர்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது. என்னன்னா, இன்னைக்கு ஒரு அரசியல் தலைவர் அப்படின்றவர் யார் மாதிரி தெரியுமா? ஒரு ஸ்கூல்ல வேலை செய்யற ஒரு வாத்தியார் மாதிரி. ஒரு குருநாதருடைய வேலை என்னன்னா, உங்க எல்லாத்துக்குமே ஆ ஆ இ ஈ ஏபிசிடி சொல்லி தரது மட்டும்தான். அதை கத்துக்கிட்டு நீங்களே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை படிச்சுட்டு லைஃப்ல முன்னேறது தான் உங்களுடைய வேலை. ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் தான் ஒரு தலைவர் உங்களுக்கு போட்டு தருவானே தவிர, அதை விட்டுட்டு உங்க எல்லாத்துக்குமே சோறு போடுறது, மிக்சி கிரைண்டர் வாங்கி கொடுக்கறது, நீங்க வீட்டுல உட்காந்து பாக்குறதுக்கு டீ வாங்கி கொடுக்கறதுன்னு இது எல்லாமே பண்றது அரசியல் தலைவரோட வேலையே கிடையாது. ஒரு தலைவனோட வேலை மக்களுக்கு தேவையான பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்கா போட்டு தரது மட்டும்தான். இதை தான் காமராஜர் சரியா செஞ்சாரு. மக்களுக்கு தேவையானது கொடுத்துட்டு சைலண்டா அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? எல்லாரும் படிக்கணும்டா, தயவு செஞ்சு படிங்கடா, படிப்புக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே என் கவர்மெண்ட்ல பண்ணி தரேன்டா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருக்கிற கரண்ட் கவர்மெண்ட்டை எதிர்த்து தான் காமராஜர் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி கொடுத்தாரு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் எப்படி தெரியுமா நடக்குது? உங்களை படிக்க வச்சு நீங்க எல்லாத்தையும் கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஊழல்வாதியை தேர்ந்தெடுக்கவே மாட்டீங்க. சோ படிப்பே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சோறு போடுறவன கடவுளே அப்படிம்பீங்க, மிக்சி கிரைண்டர் கொடுக்குறவங்கள தலைவரே அப்படிம்பீங்க, ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் நீங்க தான் எங்களை ஆளோனும் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்க கழுத்துல ஒரு பெரிய சங்கிலியை சுத்தி அவங்க கையில கொடுத்துறீங்க. அவங்களும் உங்களை வச்சு எவ்வளவு சம்பாதிக்கணுமோ சம்பாதிச்சிடுறாங்க. சரி ரைட்டு, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் பாக்குற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இத்தனை வருஷமா இருக்கிற ரெண்டு கட்சிக்குமே மாத்தி மாத்தி ஓட்ட போட்டு அவங்க பண்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். நியூ கம்மர்ஸ்க்கு வழிவிடுங்க மக்களே. அது vijay அவராகவும் இருக்கலாம், சீமான் அவராகவும் இருக்கலாம். பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்கா போட்டு எல்லாத்துக்குமே சம உரிமை கொடுத்து மக்களோட அறிவை வளர்த்து விடுற தலைவனா தேர்ந்தெடுங்க. ரைட், இன்னைக்கு இருக்கிற அரசியல் பிரஷர்ல பல பேர் வெளியே வரவே தயங்குறாங்க. வெளியே வந்தாலுமே தெரிச்சுக்கிட்டு ஓடிடுறாங்க. அது யாரு என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ரைட், ஸோ அப்படி இருக்கும்போது vijay அவர்கள் இருபது வருஷமா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வச்சு எடுத்து வச்சு கேஜிஎஃப் படத்துல வர மாதிரி ஒரு கோட்டையை கட்டியிருக்காரு மனுஷன். அவங்கள மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் அவர் பண்றது சரியா இல்லையான்னு சொல்லுவோம். அதை விட்டுட்டு இப்பவே அவர் என்ன பண்ணாலும் குறை சொல்றது, அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்றது, அது எல்லாமே வேண்டாம். அது எல்லாத்தையுமே அரசியல் கட்சி பார்த்துப்பாங்க, அது நம்ம வேலை கிடையாது. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. ஆ தளபதியோட அரசியல்ல டார்க் சைட் ஆஃப் சீக்ரெட்டை சொல்றேன்னு சொல்லிட்டு கருத்தூசியாடா போட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது. நம்மளும் எத்தனை நாள் தான் அம்பி மாதிரி கண்டுக்காம கண்டுக்காம போய்கிட்டு இருப்போம், அண்ணினா மாதிரி எல்லாத்தையும் தட்டி கேட்போமே. ரைட், ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபத்தி நாலு ஆயிடுச்சு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எல்லாம் மறுபடியும் சப்ஸ்கிரைப் இருக்காக தான். Thank you.